Hi friends, welcome to வணக்கம் டு WinNest Birds. நான் தான் உங்கள் வினோத். இந்த பதிவில் நம்ம ரெகுலராக பார்க்குற விஷயம் தான், புதுசு புதுசாக நம்ம அடுத்தடுத்து பண்ண போகிறோம் அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எல்லாமே வந்து தனித்தனியாக ஒரு ஒரு கேஜில் வச்சுருந்தோம். அதனால வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு டூ மந்த்ஸ்க்கு மேலே ஆகும்போது வந்து ஆளும் காவலுக்கு வந்தவங்களும் சிக்ஸை பார்த்துக்கிறவங்களும் சரி மாறிட்டாங்க. ஸோ அதனால அவருக்கும் தெரியல, நம்மளும் அதை சொல்லலை. அதனால வந்து நிறையா ஒரு டுவெண்ட்டிக்கு மேலே வந்து சிக்ஸ் இதாயிருச்சு. ஸோ எல்லாத்தையுமே கீழே இறக்கி விட்டுருவோம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதனால இப்போ என்ன பண்றோம்னா இருக்க எல்லாத்தையுமே வந்து கீழே இறக்கியாச்சு. ஒரு சில பாட்டை நம்ம கோழி செட்டுக்குள்ளேயும் சில பாட்டை வந்து வெளியிலையும் இறக்கியாச்சு. அப்புறம் வாத்துகளும் நம்ம அடைச்சி வச்சிருந்தோம், அதையும் சரி தொட்டியை நெப்பி வாத்து குஞ்சுகளையும் இறக்கி விட்டுருவோம். ஓரளவுக்கு வந்து டூ மந்த்ஸ்க்கு மேல ஆயிருச்சு, வாத்து கொஞ்சம் பெருசாயிருச்சு. ஸோ இந்த டயத்துலலாம் ஓரளவுக்கு அது ஓடுறதுக்கு நல்லா இருக்கும், சீக்கிரமாகவும் க்ரோத் ஆகுன்றனால அதையும் இறக்கி விட்டாச்சு. இப்போ எல்லாமே வந்து வெளியில மேய்ச்சலுக்கு ரெடி ஆயிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சேவல் இருந்துச்சு. அதுல ஒரு சேவலை வந்து நம்ம அடைச்சாச்சு. ஏன் அப்படின்னம்னா அந்த கொஞ்சம் பெரிய சேவல், இன்னொரு சேவல் அந்த அளவுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா கோழிகளை குஞ்சுகளெல்லாம் கொத்தாது, இது கொஞ்சம் குஞ்சுகளை வந்து டேமேஜ் பண்ணும். ஸோ அதனால அதையும் அடைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து மெயினா நம்ம எல்லா சிக்ஸையும் இறக்கி விடுறோம் அப்படின்னம்னா சேவலை வந்து அடைச்சி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பதான் வந்து சிக்ஸுக்கும் டேமேஜ் ஆகாது, சேவலுக்கும் நல்ல க்ரோத் இருக்கு. ஏன் அப்படின்னம்னா நம்ம அடைச்சி வைக்கும்போது பாத்தீங்கன்னா அதுக்கு தனியா நம்ம சாப்பாடு கொடுத்து இது பண்ணுவோம், கோழிகளை மிதிக்காது. ஸோ அப்படி அதனால வந்து அதுக்கு எனர்ஜி ஜாஸ்தி இருக்கும். நம்ம அடுத்து ஒரு ஒன் மந்த் கழிச்சு கோழி கொஞ்சம் குஞ்சுகள்லாம் கொஞ்சம் பெருசான பிறகு ஒன் மந்த் ஒரு ஒன்றரை மந்த்துக்கு அப்புறம் நம்ம வந்து அந்த சேவலை எடுத்து விடும்போது அடுத்து வந்து கோழிகளுக்கு அது மேல விழுகும்போது வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்க எக்கு வந்து நல்லா இருக்கும். அதாவது எப்படி சொல்றதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நல்ல கருக்கூடுற முட்டை வராட்டியும் கூட அட்லீஸ்ட் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆச்சு இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காகவே நம்ம வந்து குஞ்சுகளை எல்லாம் இறக்கி விடும்போது நம்ம வந்து சேவல் அடைச்சி வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து வெளியில இப்ப நம்ம நாங்க நிறைய வந்து கொலைகள்லாம் முளைச்சிருக்கு, நிறைய கரையான்லாம் வெளியிலே இருக்கு. நம்ம வந்து இந்த பருந்து இந்த பூனை தொல்லைக்காக தான் அடைச்சி வச்சிருந்தோம். இவர் வந்து பாத்துக்கிறேன்னு சொன்னனால நம்ம வந்து இறக்கி விட்டுருக்கோம். பார்க்கலாம் இதோட அப்டேட் எப்படி இருக்கு அப்படின்றது. இதுலயும் பாத்தீங்கன்னா இறக்கி விட்டு ஒரு ரெண்டு நாளே வந்து ஒரு பூனை வந்து இவருக்கே தெரியாம ஒரு நாலு குஞ்ச இது பண்ணிருச்சு. இப்போ வந்து அந்த பூனையை விரட்டி விரட்டி விட்டு இப்போ ஓரளவுக்கு வர்றதில்லை. ஸோ ஓரளவுக்கு நல்லா இருக்கு, பார்க்கலாம். இதுல இருந்து வந்து இந்த குஞ்சுக்கு எந்த அளவுக்கு வளர்ச்சி ஆகுதுன்னு சொல்லி இதுல வந்து ஒன்றரை ரெண்டு மாசம் குஞ்சும் இறக்கி விட்டுருக்கு, பத்து நாள் குஞ்சு இறக்கி விட்டுருக்கு. பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு வளர்ச்சி ஆகி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து அது போகுது அப்படின்றது பாருங்க. உள்ள போய் புதர் மாதிரி அதை போய் படுத்துக்கிற போது உள்ள நிறைய பூச்சி, புழுவுக, கரையானுங்க, இன்னொன்று செடி, சின்ன சின்னதா முளைச்சு வர அந்த களைகள் எல்லாத்தையுமே குஞ்சுக சாப்பிடும். அது ரொம்ப நல்லதும் கூட. நம்மளும் வந்து தட்டுல தீவனங்கள் வச்சிருவோம். எப்படி சொல்றது, அரிசி, பருப்பு, கம்பு எல்லாத்தையும் போட்டு வச்சிருவோம். அதுவும் அப்பப்ப வந்து காலையில சாயந்தரம் இப்படி சாப்பிட்டுக்குவோம், தண்ணியும் வச்சிருவோம். முக்கியமா பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மேய்ச்சல் முறையில வளரும் போது கோழிகள் நல்லாவே குஞ்சுக சீக்கிரமா மனுவாயிரும். பார்க்கலாம் இதோட வளர்ச்சிக்கும் அதோட வளர்ச்சிக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குன்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். பார்க்கலாம், வெயிட் பண்ணியே பார்க்கலாம்.
இதில் இன்னொன்று எப்படின்னா, இப்போ வந்து நாங்கள் ரெண்டு மூணு செட்டு வெளியில் இறக்கி விட்டுருந்தோம். அதில் இந்த முன்னாடி இப்போ காமிச்சேன் பாருங்க, அந்த வெள்ளை கோழி பார்த்தீங்கன்னா இப்போயே குஞ்சை பிரிச்சுட்டு போயிருச்சு. ஸோ அதனால கோழியை மட்டும் தூக்கி உள்ளே போட்டாச்சு. குஞ்சுக வந்து இப்போ இந்த வெளியில் இருக்க அந்த கோழியை கூடயே மாற்றி மாற்றி குஞ்சுக வந்து ரெண்டும் பிரிஞ்சு தனித்தனியாக அடைஞ்சுக்கிறது. இந்த கோழி தான், இந்த ரெண்டு கோழியுமே அந்த குஞ்சுகளை பிரித்து பார்த்துக்கிறது. பார்க்கலாம் அடுத்த அப்டேட்டில் கோழியோட குஞ்சோட வளர்ச்சி எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். அப்புறம் எல்லா புறாவையும் விற்றுட்டு ஒரு அளவான புறா மட்டும் வச்சுருப்போம். அப்பப்போ கோழி செட்டுகளையும் வந்து மேயும். அது என்ன ரொம்ப நாள் ஆச்சு இன்னும் டெவலப்பே ஆக மாட்டேங்குதேன்னு பார்த்தா குஞ்சுகள்லாம் பொறிக்குது, குஞ்சுக பறந்து வெளியே வருது, அப்புறம் காணாம போயிடுது. என்னன்னு பார்த்தா சேம் அதே வெள்ளை பூனை தான். குஞ்சுக வர வர வந்து பிடிச்சி பிடிச்சி வந்து சாப்பிட்ருது. ஸோ இப்போ வந்து அந்த புறா அந்த வெள்ளை புறா பூனை வந்தாலே வந்து விரட்டி விட்டுறாங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து கோ கோழி கூடையே வந்து புறாவும் மேய்ச்சல் ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, குஞ்சு தாய்க்கிட்ட வந்து ஊட்ட சொல்லி இது பண்ணுது. பார்க்கலாம் இன்னும் வந்து கோ கோழி மாதிரியே வந்து புறாவும் வளர்ச்சி ஆகுதா அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆடுகளும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தெளிவாயிருச்சு, நல்லா வளர வளர ஆரம்பிச்சிருச்சு, கொம்புகள்லாம் நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மக்கிட்ட பழகவும் ஆரம்பிச்சிருக்கு. நான் முதல்ல கொடுத்தேன் அகத்திக்கீரையை, இப்போ அவங்க கொடுக்குறாங்க. ஏன்னா வீடியோ எடுக்கிறனால அவங்ககிட்ட கொடுத்துட்டேன், அவங்க கொடுக்குறாங்க. இப்போ ஓரளவுக்கு வந்து அகத்திக்கீரையை சாப்பிட்டு பழகுது. இருந்தாலும் பயம் இருக்கு கொஞ்சம், இப்படி அப்படி இப்படின்னு சொன்னோம்னா கோ என்ன சொல்றது, அடிச்சு ஓடியே போயிருது. ஓரளவுக்கு வந்து இப்போ ஆள் கூட பழகி வந்து நல்ல முன்னேற்றமாயிருக்கு. பார்க்கலாம் இதோட வளர்ச்சி உங்களுக்கே தெரியும். போன வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் கம்பேர் பண்ணி பாருங்க, நல்லாவே வளர்ச்சியா இருக்கு. இதுக்கு ஸ்பெஷலாலாம் ஒன்றும் கவனிக்கல, நம்ம கிட்ட இருக்க தோட்டத்துல இருக்க அந்த வேஸ்ட்டுகளை தான் சாப்பிடுது. வேஸ்ட் மீன்ஸ் அந்த களைகள், களைச்செடிகளை தான் சாப்பிடுது. நடுவில் நடுவில் வந்து நம்ம வந்து மற்ற இதுக்கு தான் வைப்போம். இப்போ பாருங்க, இதை முக்கால்வாசி சாப்பிட்டு முடிச்சிருது. இது வந்து கிட்டத்தட்ட நான் நாலஞ்சு தடவை வச்சுட்டோம். இப்போ நான் நான் அகத்தி போட்டிருக்கதை அடிக்கடி காமிப்போம் நான். அந்த அகத்தியெல்லாம் ரொம்ப உயரமாக போயிருச்சுன்னா அது என்ன ஆகும், மழை காற்று வரும்போது சாஞ்சிரும். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ணி இதுகளுக்கு கொடுத்து கொடுத்து அப்படியே இதை வந்து பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருக்கு நீங்கள் பிடிச்சிருந்தா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கன் ஆல் ப்ரெஸ் பண்ணி இந்த வீடியோ பத்தி கருத்துக்களை கமெண்ட் மூலமா தெரிவிங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு அந்த பங்கு மூலம் புது வீடியோ கொடுத்துட்டே இருக்கும். Thank you friends, thank you for வாட்சிங் வீடியோஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.